படம் வர்ற மூணாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை நான் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கேன். வீரமுத்து சார் இயக்குனர் வந்து படத்தை இயக்கியிருக்காரு. உண்மையாகவே இது சமுதாயத்துக்கு இன்னைக்கு ஒரு தேவையான ஒரு படம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப வந்து சமுதாயத்தில் என்னென்ன நடக்குதுங்கிறத ரொம்ப ரொம்ப தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க. இப்போ தான் படம் பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதில் நம்ம சம்பத் ராமண்ணா இவங்க எல்லாருமே நடிச்சிருக்கோம். நாங்கள் தேட்டர் வந்து பார்க்கணும். தம்பி முன்னாடி வேணாம், தம்பி முக்கியமான ரோல் பண்ணியிருக்கான். இதில் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கோம். நீங்கள் தான் தேட்டரில் வந்து ஆதரவு.
அப்போண்ணா இன்னைக்கு காலகட்டங்களில் போதை பழக்கம் அதிகமாக தான் இருக்குது. இதில் ஒரு சீன் வந்து காவல்துறையே அந்த போதை ஆள் கூட பேசுகிறாங்க ஃபோன் பண்ணி. ரியலாகவே நடந்து தான் இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க? இளைஞர் சமுதாயம் வந்து கெட்டுட்டு போகிற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை இருந்துட்டு இருக்கு.
அதுதான் இருக்கக்கூடாதுன்னு டைரக்டர் சொல்லியிருக்கு. அது இப்படி இருக்கக்கூடாதுன்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு. நாங்கள் அதில் நடிச்சிருக்கோம்.
இல்லை, நல்லவங்களையும் என்கவுண்டர் பண்ணுறாங்களே,
மாறணும் மாறணும்னு தானே படம் இருக்கு.
இப்போ நல்லவங்களையும் என்கவுண்டர் பண்ணலான்னு சொல்ல வராரா?
அதான் அதான் கடைசியில் போட்டிருக்கோம்ல, காவல்துறைகளுக்கு இங்கே வந்து ஃப்ரீடம் கிடையாது. அதனால தான் நல்லவங்களும் என்கவுண்டர் ஆகிறாங்க.
சார் இதை வே ஹீரோக்கு வேங்கைன்னு எங்க பாரு டைரக்டர் சார், டைரக்டர் சார் இங்க பாருங்க, ஹீரோக்கு வேங்கைன்னு பேர் வச்சிருங்க, இன்னொரு கேரக்டர் சீட்டான்னு பேர் வச்சிருங்க. சீட்டா தமிழ் வார்த்தையா? அதுக்கு ஏன் சீட்டான்னு பேர் வச்சீங்க?
சீதா இல்லை, சீதா.
ஆ, அதை என்ன சீத்தானா என்ன?
சீதான்னு என்னது?
ராமன்
இல்லை, அது என்ன மீனிங் பண்றீங்க? என்ன மீன் பண்றீங்க? ஒரு கேரக்டர் வேங்கை, ஒரு கேரக்டர் சீட்டா, இன்னொரு நாம ச- ஞான சம்பந்தம், இன்னொரு கேரக்டர் மாறன். என்ன மீனிங்? அதை மீன் பண்ணுங்க.
இல்லை, பேரில் நீங்கள் அதை எப்படி நீங்கள் மீனிங் பார்க்குறீங்கன்னு தெரியல.
ஆ,
தென் மாவட்டத்தில் சீதான்னு வைப்பாங்க, வேங்கைன்னு வச்சிருக்க.
ஆண்களுக்கு சீத்தான்னு வைப்பாங்களா?
ஆ இருக்காங்க இருக்காங்க.
இருக்காங்களா சீத்தான்னு?
தென் மாவட்டத்தில் இருக்காங்க, சீதா இருக்காங்க.
ஆண்களுக்கு சீத்தான்னு வச்சிருக்காங்க.
ஆமாம் இருக்காங்க.
பாண்டியன் தான் பேர் வைப்பாங்க தென் மாவட்டத்தில் ஆண்களுக்கு. நீங்க என்ன புதுசா சீத்தான்னு சொல்றீங்க?
உங்கள் நம்பர் கூட நான் ஐயா ஆதார் கார்டே அவர் இல்லை, உங்கள் நம்பரை கொடுங்க, ஆதாரே அனுப்பிவிட சொல்கிறேன்.
நீங்க வட மாநிலத்தை சேர்ந்தவரா? அப்படியா?
ஆமாம்,
நோட் பண்ணிங்க.
சரிண்ணே, இதில் பேர் வச்சது ஓகே.
நான் அனுப்பி வைக்கிறேன். சீதா
சரி, பேர் வச்சது ஓகே. சினிமா துறை சார்ந்தவங்களுக்கு பேர் வைப்பாங்க, ஒரு பட்டம் கொடுப்பாங்க.
சீதாராமன் அதை சொல்கிறாப்புல இல்லை, நான் அனுப்பி வைக்கிறேன்.
சரிண்ணே, சினிமா துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு பட்டம் கொடுப்பாங்க, சூப்பர் ஸ்டாரு, அல்டிமேட் ஸ்டாரு, இளைய தளபதிலாம். இப்போ நீங்கள் எச் ராஜா அவர்களுக்கு தர்ம போராளின்னு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், தர்மத்துக்காண்டி தானே போராடிக்கிருக்காரு.
என் எந்த தர்மத்துக்கு போராடினாருன்னு ஒரு கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா தெரிஞ்சு போனாங்களா?
என்ன தர்மத்துக்காண்டி அவர் போராடலாம்? இப்போ ஒரு போதைக்கு ஒரு பெண்ணுக்கு கூட சொல்லிட்டு போயிருக்காரு, அதுவும் தர்மம் தான். தர்மம்ன்றதை வந்து நீங்க இந்து தர்மத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா அது கிடையாது.
சார்
தர்மம்ன்றது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு போறதுனால அது பேர் தர்மம் தான்.
அதெல்லாம் இருக்கட்டும் சார். இப்போ மாமன்னன் போஸ்டர் நாங்க பார்த்தோம், அது வேணுக்குனே வச்ச மாதிரி தான் இருக்கு.
ஜாதி அடிப்படையில்.
மாமன்னன்ல ஜாதி அடிப்படையில நீங்க இல்ல இல்ல நீங்க மாமன்னன் பரத் பாசில் கிட்ட நீங்க நீங்க இல்ல நீங்க பரத் பாசில வச்சீங்க தெரியுமா, அது மிகப்பெரிய வன்மத்தை காமிக்குது.
இல்ல இல்ல இல்ல, நீங்க முதல்ல பர்மிஷன் வாங்கினீங்களா? பகத் பாசில் கிட்ட பர்மிஷன் வாங்கினீங்களா? ஆ ஆ பர்மிஷன் வாங்கினீங்களா? போஸ்டர் யூஸ் பண்ணிருக்கீங்களா? பர்மிஷன் வாங்கினீங்களா பகத் பாசில் கிட்ட?
அது எங்க எந்த தேவ சமூக கரெக்டா பரத் பாசில் போட்டோ போட்டு தேவ சமூகம் போட்டிருக்கீங்க.
இது பகத் பாசில் தெரியுமா இது?
என்ன என்ன கேட்டகரியில வந்தது சார்?
ஆ,
இது என்ன கேட்டகரியில வந்தது சார்?
நாங்க எடுக்கும் போது அங்க வந்து ஒரு
ஏன்னா அந்த போஸ்டர் நீங்க யூஸ் பண்ண போஸ்டர் இருந்ததா?
இல்ல சார், வரல சார், வரல சார், வரல சார்.
நாங்க எடுக்கும் போது
ஆ,
நீங்க ப்ரூஃபோட காமிங்க,
திருவிழா,
உங்க இஷ்டத்துக்கு நீங்க பணம் எடுப்பீங்களா?
நீங்க ப்ரூஃபோட காமிங்க சார்.
நாங்க எடுக்கும் போது திருவிழா.
ம்
வன்மம் இல்ல சார், இல்ல சார்.
எதுக்காண்டி நாங்க போஸ்டர்லாம் கிழிச்சிட்டு போறோம்.
நீங்க எந்த கோயில
கையாட்டாரா இப்படி நின்றே பேசுறா.
மாமன்னன் போஸ்டர் கிடையாது அது.
இல்ல இல்ல, நாங்க எடுக்கும் போது திருவிழா.
சார்? அது வன்மம், அது வன்மம் நாங்க சொல்றோம்.
பெரிய ஆலங்குளத்தோட திருவிழா.
டேய் விட்றா, ஏன்டா கத்துற, ஏன்டா கை நீட்டி பேசுகிற,
இல்ல சார்,
பெரிய நாங்க ஷூட் எடுக்கும்போது எல்லா இடத்துலயும் போஸ்டர் கழிச்சு எடுக்க முடியும்.
விட்றா நாகராஜா. நாகராஜ் ஏன் சண்டை போடுற, கேள்வி தானே கேளு.
திருவிழால நாங்க லைவா எடுத்தோம், அவ்வளவுதான் மேட்ரு. அதுல அந்த போஸ்ட் கமிட் ஆயிருச்சு. இது எப்படி சென்சார் அலோட் பண்ணிருக்காங்கல்ல?
அது இல்ல சார், அது அந்த போஸ்டர் எதை சார்ந்த போஸ்டர் கூடவா சார் உங்களுக்கு?
சென்சார் அலோட் பண்ணிருக்காங்களா? இல்ல சார், சென்சார் அலோட் பண்ணிருக்காங்கல்ல?
ஒரு இடத்துல எரேஸ் பண்ணிருக்கீங்க, ஒரு இடத்துல எரேஸ் பண்ண காமிச்சிருக்கீங்க. அப்ப சென்சாரே நீங்க ஏமாத்திருக்கீங்களா?
இல்ல, அதாவது கொலை பண்ற இடத்துல மட்டும் கொலை பண்ற இடத்துல மட்டும் ரத்தம் வர்ற இடத்துல மட்டும் பிளர் போட, ரத்தம் ரத்தம் வர்ற இடத்துல மட்டும் பிளர்.
ஆ, சென்சார் ஏமாத்திருக்கீங்களா? அப்ப எல்லா இடத்துலயும் எரேஸ் பண்ணாம காமிச்சிருக்கணும்ல. ஒரு இடத்துல எரேஸ் பண்ணி காமிச்சிருக்கீங்க, இன்னொரு இடத்துல எரேஸ் பண்ண காமிச்சிருக்கீங்க.
அதைத்தான் சொல்றேன், ரத்தம் வர்ற இடத்துல மட்டும்தான் பிளரு.
ஆ இல்லையா, பகத் பாசில் போஸ்டர் சில இடத்துல
ரத்தம் வரல டைலாக் இருக்கிற இடத்துல பிளர் போட தேவையில்லை.
பரத்
எர பிளர் வருது, சில இடத்துல கிளியரா வருது.
நீங்க அங்க பிளர் பண்ண இடத்துல ரத்தம் வர்றதை காட்டுங்க.
அதுக்கு என்ன மீனிங்? அப்ப எல்லா இடத்துலயும் கிளியரா காட்டுங்க.
அவங்க சொன்னதே சென்சார் டிபார்ட்மெண்ட் சொல்றத நாங்க கேட்க முடியும்.
அவங்க உங்களுக்கு சொன்னாங்களா சில இடத்துல பிளர் பண்ணுங்க, சில இடத்துல
நீங்க சொல்றதை நாங்க எப்படி போட முடியும்?
சார்
காமிச்சிங்கன்னு சொன்னாங்களா?
சார் இருங்க
சென்சார் வந்து ரொம்ப தெளிவா
சொன்னாங்களா சொல்லுங்க.
இருங்க இருங்க.
சொல்லிட்டாங்க. எங்க பிளட் பிளட் காட்டுறீங்களோ அங்க வந்து தேவருக்கும் மருது பாண்டியருக்கும் அப்புறம் அந்த திருவிழா கார்த்தி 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 நில்லுங்க.
என்னது தேவர் மது பாண்டியம்மா என்னங்க பேசுறீங்க நீங்க?
அங்க ஒரு திருவிழா, அங்க ஒரு திருவிழா, அங்க ஒரு திருவிழா, பெரிய ஆலங்குளத்துல திருவிழா.
சம்பந்தம் பிரஸ் மீட்ல ஜாதி பேர்லாம் சொல்றீங்க. சரி,
அங்க வந்து ஒரு திருவிழா நம்ம போய் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அங்க யாரும் போஸ்ட் ஒட்டக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அதனால அந்த பிளட் வர்ற இடத்துல மட்டும் தேவருக்கும் மருது பாண்டியருக்கும் கார்த்திக்கு மட்டும் பிளர் போட்டுருங்க. பகத் பாசில் தேவையில்லை, இதெல்லாம் இருக்கட்டும். சென்சார் ஆர்டர் பண்ணிருக்காங்க.
கார்த்திகா? எந்த கார்த்தி?
எந்த கார்த்திக் பிளர் போட்டதுக்கு அப்புறம் எந்த கார்த்தின்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்ல முடியும்?
பிளா ஃப்ளவர் பேர்டு
இல்லைங்க, கார்த்தி தெரியல, பகத் பாசில கிளியரா காமிச்சிருக்கீங்க.
இதெல்லாம் காட்டியிருப்பேன், பிளர் போட்டாச்சுல. நீங்க எந்த கார்த்தி வேணா நினைச்சுக்கோங்க சார்.
இப்ப நீங்க சொல்லிதான் கார்த்தி
சார் இங்க
பரத் பாஸ்ல இல்ல சார்,
பேரு எனக்கு தெரியுது.
இங்க
அதுதான் நீங்க எந்த கார்த்தி வேணா
ஃபர்ஸ்ட் சீன்ல இல்ல
சார்
வச்சுக்கோங்க, நவரச நாயகன் கூட கார்த்தி வச்சுக்கோங்க
இல்ல சார், ஃபர்ஸ்ட் சீன்ல இல்ல சார், நீங்க எங்க ஆதங்கம்னா ஃபர்ஸ்ட் சீன்ல இருந்து நீங்க அந்த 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 ஒரு ஜாதி பிரிவோட அந்த சம்பரப்பட்ட பாடல்கள் வருது, எல்லாமே முழுக்க முழுக்க அந்த கேஸ்டோட ஒரு ரிலீஜியண்டாவா மூவி வருது. ஒரு சமுதாயத்துக்கு ஏற்பட்டக்கூடிய மூவியா எங்களுக்கு இதை இதை நான் பார்க்கல, அதான் நாங்க சொல்றோம். அதனால இந்த கேள்வியை முன் வச்சோம்.
சார். அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஆவரங்காடுன்றது ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் தான். அங்க போய் நம்ம இல்லாத ஒரு ஒரு இதை காட்ட முடியாது. அங்க நடந்த நிகழ்வு தான் அது. அதனால பல கொலைகள் நடந்திருக்கு. நீங்க நீங்க ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா ஆவரங்காட்டுல இப்போ வரைக்கும் ஒரு முப்பது நாற்பது பேர் செத்துருக்காங்க அந்த கஞ்சா மேட்டருக்காண்டி. ரெண்டு ஊரை பிளாக் பண்ணியிருக்காங்க. இது நடந்த நிகழ்வு தான் நம்ம சொல்றோம். அங்க போய் இல்லாத சமுதாயத்தை நம்ம காட்ட முடியாது. அந்த கேஸ்ட் இருக்காங்க, அதை காட்டியிருக்கோம் நம்ம. அது சென்சார் நம்ம சொல்லியிருக்கோம்
டைரக்டர் ஆக்சுவலா இன்னும் கொஞ்ச நாள் முன்னாடி கண்ணகியோடைய படம் ஒன்று வந்துருச்சு இங்க, கருப்பு கரிசின்னு சொல்லிட்டு. அதில் கண்ணகியே காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு சென்சார் போர்டு எடுத்தாங்கன்னு சொன்னீங்க. இதுல முத்துராமலிங்க தேவரை காட்டுறீங்க, இதுல அதிகமான வைலன்ஸ் இருக்கு. இதெல்லாம் எப்படி சென்சார் போர்டு பிஜேபி நீங்க எல்லாம் லிங்க்ன்றதுனால சென்சார் போர்டு ஒத்துக்கிட்டாங்களா?
சார். அப்ப பார்த்தா நாற்பது இடத்துல மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம் சார். நாற்பது இடத்துல பண்ணியிருக்கோம் அந்த கட்டு
இல்ல பாரதிய ஜனதா கட்சியோட இணக்கமா போனா சென்சார் போர்டு கொஞ்சம் வழி விடுவாங்கன்றீங்களா?
சார். அப்படி பார்த்தா ரஜினி படத்துல தலை துண்டா போய்கிட்டு இருக்கு. அப்ப அஜித் படத்துக்கு போயிருக்கு, கமல் எல்லாரும் பிஜேபி இருக்காங்க அர்த்தமா சார்? அவங்களுக்கு இதுல யாரு பாதிக்கப்பட்டிருக்காங்க நீங்க பாத்திருக்கீங்கல்ல?
எந்த படம் சொல்லுங்க சார். சார் ரஜினி படம் அஜித் படம் மென்ஷன் பண்ணுங்க சார்.
இல்ல
தலை துண்டா போற படத்தை
நீங்க நீங்க
சமீபத்துல கண்ணகியோட இங்க பண்ணாங்க, இதே அடி லான்ச் பண்ணாங்க. அதுக்கு வந்து சென்சார் போர்டு கொடுக்கல, அந்த போர்டை வந்து வெளியிடக்கூடாதுன்னாங்க.
சரி
திருமாவளவன் வந்து அந்த போர்டு திறந்து வச்சாரு, பரவாயில்ல நம்ம திறப்போம்னு சொல்லிட்டு.
கண்ணகியை கா காட்டக்கூடாதுன்னு சொன்ன சென்சார் போர்டு முத்துராமலிங்க தேவர் ரத்தம் தெறிக்கிறது கழுத்து இருக்கிறதுலாம் காட்டலாமா?
இல்ல காட்டக்கூடாதுன்னா பிளர் பண்ணிருக்காங்க சார். எல்லா இடத்துலயும் பிளர் பண்ணிருக்காங்க. கேட்டாங்க காரணம், நாங்க திருவிழா நடந்துக்கிச்சு, அந்த திருவிழா நாங்க போய் ஷூட் பண்ணோம். அதுக்காண்டி திருவிழாவில வந்து ஒரு ஊர்ல வந்து ஒட்டிருக்க போஸ்டர் கிளிங்கன்னா எந்த ஊர்ல அனுமதிக்க மாட்டாங்க.
நீங்க போஸ்டருக்காகவே அந்த இடத்துல ஃபைட் எடுத்த மாதிரி இருந்தது.
இல்ல எல்லா இடமும் போஸ்டர் இருந்துச்சுல்ல சார். அப்படி எங்கிட்ட போய்
திருவிழால போஸ்டர் இல்லை சார், ஃபைட்டு நடந்த இடத்துல
எல்லா இடமும் இல்ல, குறிப்பிட்டு ஒவ்வொரு இடம் மட்டும் தான் இருந்தது.
முத்துராமலிங்க முத்துராமலிங்க தேவருக்கு வந்து துரோகம் பண்ற மாதிரியான அஹ், காட்சி இருக்கு.
சார் சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
அந்த ஊர்ல திருவிழாக்கு தான் போஸ்டர் ஒட்டிருக்காங்க.
இல்ல இல்ல, ஏன்னா தேவர் கம்யூனிட்டியில
பர்டிகுலர் படத்துக்கு நம்ம போகல.
இல்ல இல்ல கேளுங்க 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 கேளுங்க
எல்லாருமே வந்து கொலை குற்றவாளிகளா நீங்க சித்தரிக்கிறீங்களா?
ரெண்டு கம்யூனிட்டி ஒரே தான் சொல்லியிருக்காங்க. அந்த சமூகத்தை பொறுத்த ஒரே ஊர் தான்.
அதான் அந்த தேவர் தேவர்னாவே ஒரு கொலை குற்றவாளிகளா
கேளுங்க. ஆமா, நீங்க கேளுங்க கேளுங்க கேளுங்க
ஒரு திருவிழா, அதாவது ஒரு
நீங்க அப்படிதானே காட்டுறீங்க.
கேளுங்க நீங்க கேளுங்க.
திருவிழால நடக்கிற ஒரு கான்செப்ட் தான் அந்த
இல்ல அதான் முன்னாடியே
நீங்க திருவிழா தான்
போஸ்டர்.
கேட்டுட்டா நான் இல்ல இல்ல கேட்கல கேட்கல இல்ல இல்ல கேட்கல கேட்கல நீங்க கேளுங்க கேளுங்க.
சார், நீங்க வந்து ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தையும் வந்து எல்லாமே கொலைகாரனாவே
நான் வச்சிருந்தேன், நீங்க கேளுங்க. நான்
எந்த
காட்டுற மாதிரியே இருக்கு.
ஆம்புலன்ஸ் தான் அந்த சேவை
சமுதாயத்தை சொல்லுன்னா
தேவர் கம்யூனிட்டியில உள்ளவங்க எல்லாருமே கொ- கொ- கொலை குற்றவாளிகள் மாதிரியே காட்டுறீங்களே படத்துல.
சம்பந்தம்
நீங்க அப்படி பாத்தீங்கன்னா அது அப்படி அதுல இல்ல. ஒரு போதைக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு சமுதாயம் கூட வச்சுக்கோங்க.
அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பாடி வருது, அது ஒரிஜினலாக சாவல, அது
அது தேவர் சமுதாயம் பெருமையா வச்சுக்கோங்க.
சார் சார் ஒரு
மர்மம் இருக்குன்னு
அது பெருமையா
நண்பர் தான் சார்
சொல்லுவாங்க அவங்க.
வச்சுக்கோங்க. ஏன் போய் கொலை?
சார் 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 இருங்க சார், ஒரு சின்ன ஒரு விஷயம் சார். ஒரு நண்பருக்காக ஒருத்தர் வந்து ஹெல்ப் கேக்குறாங்க.
நான் ஏமாத்துற மாதிரி இது பண்ணிட்டு இது பண்ணோம்.
அவங்க வந்து நீங்க ஒரு போஸ்டர் வச்சிருக்கீங்க, நீங்க வந்து மென்ஷன் பண்ணி தான் வச்சிருக்கீங்க. அவங்க உள்ள இருந்து வராங்க. அந்த ஆக்சுவலா பார்த்தா தேவ சமுதாயத்துல இருக்கிற வீடு, அவங்க அங்கிருந்து தான் வராங்க. சோ நீங்க அப்படிதானே காட்டுற மாதிரி இருக்கு. அதை நாங்க அப்படிதானே புரிஞ்சுக்கணும்.
அது போஸ்ட் இருந்தா நாங்களே கவனிக்கவே இல்ல.
இல்ல சார், இல்ல இல்ல, இது இது தவறான விஷயம் இல்ல சார்.
சரி, நீங்க அப்படிதான் ஒரே அந்த
நான் இல்ல சார், எங்களோட புரிதல் எப்படி இருக்கணும்? அப்ப
சார். சரி, அதை கவனிக்காம விட்டீங்க. அந்தோனியார் ஆஸ்பத்திரி அதை கவனிச்சிங்களா?
ஆ, அந்தோனியார் சர்ச்சி, அந்தோனியார் மருத்துவமனை எப்படி நீங்க காமிச்சீங்க?
ஆ, அந்தோனியார் மருத்துவமனை கவனிச்சிங்களா நீங்க?
இல்ல சிவகங்கையில
அந்தோனியார் மருத்துவமனை எப்படி?
ஆ, இருக்கு.
அந்தோனியார் மருத்துவமனை இருக்குன்னு சொல்லுங்க.
அவங்க எப்படி மோசடி பண்றாங்களா?
இல்லாத ஒரு மருத்துவமனை நம்ம கற்பனையா போடுவோம்.
இல்ல இல்ல, அவங்க அவங்க அவங்க
ப்ரூஃப் இருக்கா உங்களுக்கு?
இல்லாத ஒரு மருத்துவமனை தான் நம்ம
ஆ,
இல்ல, அவங்க மார்ச்சாரி பண்றாங்களா?
கற்பனையா போடுவோம்.
கேட்கறது பதில் சொல்லுங்க.
ப்ரூஃப் இருக்கா? அவங்க மோசடி பண்ண ப்ரூஃப் இருக்கா?
அந்தோனியார் மருத்துவமனை இருக்குன்னு சொல்லுங்க.
ப்ரூஃப் இருக்கா?
அந்தோனியார் மருத்துவமனை இல்ல கற்பனை தான்.
ரமணா சீனை காப்பி அடிச்சு வச்சுட்டு அதை வைங்க, அதை நார்மலா வைங்க.
சிவ சார் சிவகங்கையில அந்தோனியார் மருத்துவமனை இருந்துச்சுன்னா அந்த இருந்துச்சுன்னா அதுக்கு கேட்கலாம்.
அது எதுக்கு அது ஒரு மதத்தோட சம்பந்தப்பட்டு பண்றீங்க?
இல்லாத ஒரு பேரை வச்சிருக்கோம் நாங்க.
என்ன இல்லாத பேரு?
ஏ, இல்லாத பேர் எதுக்கு?
அந்தோனியார் சிவகங்கையில இருக்கா?
அந்தோனியார் பேர் இல்லாத பேரா?
இல்ல,
யாரு அந்தோனியார்
கேளுங்க.
அந்தோனியார் யாரு?
யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
அப்ப யாரு என்ன பேர் வைக்கணும்னு நீங்க பிரச்சனை ஒரு முடிவு பண்ணி சொல்லிருங்க.
சார்
புத்தர் யார் தெரியுமா உங்களுக்கு?
ஹாஸ்பிட்டல் தான் வைக்கணும். எது
திருவள்ளுவர் யார் தெரியுமா?
இல்ல, கிறிஸ்டின் ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா வேணாமா?
எதுல
அது மாதிரி தான் அந்தோனியாரும்.
ஒரு சொல்லுங்க சார்.
கிறிஸ்டின் ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா வேணாமா?
என்ன சார்? அதுதான் அதுதான் அதுதான்
இல்ல சார், இதுல டைரக்டர் டைரக்டர் இதுல இன்னொன்னு ஒரே ஒரு இல்ல லாஸ்ட் ஒரே கொஸ்டின். இதுல பாட்டுல ஒரு சாமி கடவுள் அம்மன் வந்து ஆடிட்டு இருக்காங்க. அம்மன் ஆடிட்டு இருக்காங்க. அம்மன் வெளியில வரும்போது பின்னாடி ஒயிட் சட்டையா போட்டு வருவாங்க. கடவுளே அரசியல்வாதி சப்போர்ட்ல தான் வெளில வருவாங்கன்னு சொல்றீங்களா?
சார். ஒயிட் ஷர்ட்னா அது திருவிழா. அது திருவிழால ஒரு கான்செப்ட்.
அது நார்மலான மக்கள் பொதுமக்களை வர்றீங்க.
திருவிழா
அது என்ன ஒயிட் ஷர்ட் போட்டவங்க மட்டும் பின்னாடி வராங்க, கடவுள் வெளில வராரு. அப்ப அரசியல்வாதி அரசியல்வாதி வந்து
அது வந்து ஒரு திருவிழா, ஒரு மக்களுக்கு பார்க்க ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ தான். அதுல ஒயிட் ஷர்ட் வரது தப்பு இல்லை சார்.